அன்பர்களே, நண்பர்களே, உங்களின் பாலு. நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரை முழுமையாக பார்க்கணும், அது உங்களுக்கு நல்லது. போன வாரம் ஹைதராபாத்துலேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. சார், நீங்கள் அஸ்ட்ராலஜர் தானேன்னாங்க. ஆமான்னு சொன்னேன். எனக்கு பார்க்கணுன்னே நான் இப்போ பிஸியாக இருக்கிறேங்க, டேட் ஆஃப் பர்த் டைம் அனுப்பிச்சி விடுங்க, 7 மணிக்கு மேலே கால் பண்ணுறோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி 7 மணிக்கு அவரே கால் பண்ணார். நான் அவருக்கு ப்ரெடிக்ஷன் சொன்னேன். அப்போ அவர் ஃபோன் பண்ணி சொன்னார், சார் நான் என்னை பற்றி அறிமுகப்படுத்திக்கிறேன், நான் ஹைதராபாத்தில் சினிமா துறையில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த புஷ்பா 2, இப்போ பாலகிருஷ்ணா சினிமாவில் கூட நடந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் எதுக்கு நான் சொல்கிறோம்னா, நான் இது வரைக்கும் நிறைய பேருக்கு அஸ்ட்ராலஜிகள் ஃபோன் பண்ணால் 3000 கட்டுங்க, 5000 கட்டுங்க, 6000 கட்டுங்க, இன்னும் 2 நாளில் நான் ப்ரெடிக்ஷன் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. தவிர ஒன்றுமே காசு கேட்காம சொன்ன முதல் ஆள் ஜாதகத்தை அனுப்புங்க நான் பார்த்து சொன்னோம்னாலும் நீங்கள் தான் சொன்னார். அப்புறம் இன்னொன்று சொன்னார். ஸோ ஒன்றுமே காசு கேட்கலையே, இவற்றை டேலண்ட் இருக்குதா எஃபிஷியன்சியான்னு தெரிஞ்சுக்கிட்டுங்கிறதுக்காகத்தான் நான் பேசாட்டு பண்ணினேன். ஆனால் நீங்கள் கரெக்டாக நீங்கள் சொன்ன பாயிண்ட்டை யாரும் சொல்லலை. இவ்வளவு டேலண்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் எதுக்கு காசு பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க? அப்போ காசை பற்றி எனக்கு உங்களை டேலண்ட்டு தெரியுது, ஆனால் சொன்னால் ஜனங்கள் வந்து கொஞ்சம் சீப்பாக எடை போட்டுருவாங்க இல்லையா, நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபீஸு அதை பற்றி கொஞ்சம் ஜாஸ்தி சொல்லுங்களோம்னு சொன்னார். எனக்கு வந்து ஏதோ சரஸ்வதி கடாட்சத்தில் சொல்கிறேன்னு தவிர காசை பற்றி நான் இது பண்ணுறதில்ல. அதனால நான் ஃப்ரீயாக சொல்கிறதுனால என்னை தகுதிக்குறைவாக நீங்கள் எடை போட்டு விட வேண்டாம். எனக்கு வந்து என் அளவு சர்வீஸ் உள்ளவங்க பெரும்பாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் 1975 காலேஜில் பிஎஸ்சி படிக்கும்போது அப்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஒன்று. அடுத்தது வந்து இந்த கேபிஜேங்க நிறுவனத்தில் நான் சீஃப் அஸ்ட்ராலஜராக வேலை பார்க்கும்போது டெய்லி 15-20 ஜாதகம் பார்ப்பேன். கிட்டத்தட்ட 20 வருஷமாக பார்த்தேன். அந்த வாய்ப்பு வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. ஸோ என்னோட ஏதோ சரஸ்வதி கடாட்சத்தில் எங்கள் அப்பா தாத்தா யாருமே அஸ்ட்ராலஜர் கிடையாது. சரஸ்வதி கடாட்சத்தினால அந்த கலை நமக்கு இருக்குது. அதை மற்றவங்களுக்கு உபயோகப்படுத்தணுங்கிற காரணத்தினால தான் நான் வீடியோ அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் தவிர, அதனால நீங்கள் வந்து ஏதோ சொல்கிறான் போகிறாங்கிறது நினைக்காதங்க. அனுபவங்கிறது முக்கியம். என்னோட அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தால சப்ஜெக்டுக்கு வரும். பெயர், அழகு, இன்பம், பிணி, மூப்பு, சாக்காடு ஆறும் கருவியில் அமைத்தபடின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு பேர் அனுபவிக்க, பேர் அமைகிறது, அழகாக இருக்கிறது, இன்பம் அனுபவிக்கிறது, நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது, வயசான காலத்தில் நல்லா இருக்கிறது, நல்ல சாக்காடு இதெல்லாம் முதல்ல தலையில் எழுதுனது தான். அதை நம்ம மாற்ற முடியாதுங்கிறது அதனோட அர்த்தம். ஒரு சின்ன பிளாஸ்பேக் பண்ண.
எங்கள் ஊர் ரொம்ப பெரிய சின்ன குக்கிராமம். இப்போ ஸ்டில் now இப்போ கூட போஸ்ட் ஆஃபீஸ் கிடையாது. அங்கே எல்லாருமே விவசாயிகள் தான். அதில் ஒருத்தர் நிறைய பேர் சினிமா பைத்தியம் தான். அதில் ஒரு ரொம்ப முத்துன சினிமா பைத்தியம். அவர் பையனுக்கு வந்து ஒரு பையனுக்கு ரஞ்சன்னு சொல்லிட்டு ஒரு பையனுக்கு குமரேசன் சொல்லிட்டு பேர் வச்சிருந்தார். ரஞ்சன்கிறவர் என்னன்னா, இப்போ இந்த காலத்தில் வந்து இப்போ லோகேஷ் கனகராஜ்லாம் வில்லனுக்கு முக்கியத்துவம் மாதிரி படம் எடுக்கிறாரு. அந்த காலத்திலேயே ஜெமினினோட சந்திரலேகாங்கிற படத்தில் வந்து வில்லனுக்கு முக்கியத்துவம். அந்த ரஞ்சன்கிறவர் என்ட்ரிசன்லேயே நாய்க்குட்டியை மாதிரி புலியை பிடிச்சிக்கிட்டு வருவார். அந்த மாதிரி பில்டப் கொடுத்து அவரை எடுத்தாங்க. அந்த படம் பயங்கர ஹிட்டு. அடுத்தால கேப்டன் ரஞ்சன், நீலமலை திருடன் அப்படின்னு நிறைய படத்தில் நடித்தார். பழைய அட்ரஸ் இல்லாமல் போயிட்டார். அந்த குமரேசன்கிறவர் யாருன்னு எனக்கு தெரியல. அப்போ எங்கள் அப்பாட்ட, அப்பா குமரேசன்கிறவர் யாருன்னொன்னே, அபிமன்யுன்னு ஒரு சினிமா வந்தது. அதில் எம்ஜிஆர் வந்து அர்ஜுனா நடித்தவர், கலைஞர் வசனம் எழுதியிருப்பார். அதில் அபிமன்யு வந்து கடைசியில் சக்கரவியூகத்தில் துரோணாச்சாரியார், துரியோதனன், கர்ணன் ஆகிய மகாவீரர்கள்லாம் அவரை சுற்றி நின்றுட்டு இவர் நிராயுத பணி நிற்கும் போது கொல்ல போவாங்க. அப்போ அந்த அபிமன்யு ஒரு வசனம் பேசுவாராம், வீரர்களே நீங்கள் எவ்வளோ பேர் இருக்கிறீங்க, எனக்கு ஒரே ஒரு வாள் மட்டும் கொடுங்க, கொடுத்துட்டு என்கிட்ட மோதுங்க, அது உடைந்த வாளாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு ஒரு வசனம் பேசுவார். அந்த ஒரு வசனத்திலேயே அதை எழுதின கலைஞரும் ரொம்ப பிரபலமாயிட்டார். அந்த நடிகர் கூட ரொம்ப பிரபலமாயிட்டார். அந்த நடிகர் அப்பேற்பட்டவர், அவர் பேர் குமரேசன் சொல்லிட்டு அவருக்கு அந்த பேரை வச்சிருக்கிறார். அந்த குமரேசன் அதுக்கு பிறகு என்னன்னாருன்னு தெரியல. நான் ஒரு 7-8 வருஷம் கழித்து அந்த அந்த குமரேசன் ரஞ்சன்க பையங்களோட அப்பாவை பார்க்கும்போது அவர் சொன்னார், சார் உங்கள் பசங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவர் விரக்தினோட உச்சத்தில் இருப்பார் போலுக்கு. அவர் சொன்னார், என் பசங்களுக்கு பேர் வச்சதுனால நான் பேர் வச்ச 2 ஹீரோக்களுக்குமே அட்ரஸ் இல்லாமல் போயிட்டாங்க, என் பையன் மட்டும் எப்படிப்பா நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன பாயிண்ட் என்னென்னா, அந்த பேருக்கு அவ்வளோ எஃபெக்ட் இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். நான் சொல்ல வர பாயிண்ட் கூட அதுதான். இப்போ ஆஞ்சநேயரோட பலம் எதில் இருக்குன்னா, அந்த ராமா ராமா ராமாங்கிற அந்த மந்திரம், அந்த ஒலியினோட அமைப்பு தான். அதனால தான் அவருக்கு பலம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணா பேரை மாற்றணும் அதை மாற்றணும்னு பேர் அளவு நேமாலஜி உள்ளவங்க நியூமராலஜிட்ட போயிட்டு பேரை மாற்றி வச்சுக்கிறதுக்கு போகிறாங்க. இப்போ ஜோசியர்களுக்கு 1000 ரூபா கொடுக்க கூட நியூமராலஜிக்கு 5000 10,000ன்னு கொடுக்குறீங்க. நான் என்ன சொல்ல வரேன், நியூமராலஜிஸ்ட் என்கிட்ட கோவப்பட வேண்டாம். இப்போ ராஜாங்கிற பேரை அவங்க RAJAன்னு எழுதுறீங்க இல்லையா, அவன் ஒரு கூட போட்டுட்டு RAJAA இன்னொரு ஏ ஆட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறான். நான் சொல்ல வர்றது என்ன, அந்த பேர் அந்த ஒலிக்கு தான் முக்கியத்துவம் இருக்குதுன்னு சொல்ல வரேன். இப்போ ராஜாங்கிற பேரை கூட ஒரு ஏ போட்டோடனே ராஜான்னு யாரும் கூப்பிடுவாங்களா? ராஜான்னு தானே கூப்பிட போகிறாங்க. அப்போ அதனோட எஃபெக்ட் எங்கேருந்து வரும்?
அதனால நான் சொல்ல வர பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து பேரை மாத்துறேன், அதை மாத்துறேன், இதை மாத்துறேன்னு சொல்லிட்டு உங்களோட இதை டைவர்ட் பண்ணாதாங்க. இந்த பேர் மாத்துறது வந்து குழந்தை பிறந்த உடனே நல்ல தகுதி வாய்ந்த ஜோதிடர்களை கன்சல்ட் பண்ணி அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நியூமராலஜி அவருக்கு தகுந்த மாதிரி அதிர்ஷ்ட எண்ணம் வரதுனால பேரை வைங்க, தப்பு இல்லை. இடையில மாத்துறதுங்கிறது வந்து பிட்டடிச்சு பாஸ் பண்ணுறதுக்கு சமம். அதனால அந்த முயற்சியில் இறங்காதங்க. உங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா என்ன திசை புத்தி நடக்குது, என்ன காரணத்தினால நடக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த ஜோதிடர்கள்ட்ட போய் நீங்கள் அனாலிசிஸ் பண்ணுங்களே தவிர பேரை மாற்றிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். அது தவறான ஒரு அணுகுமுறை. இப்போ பேரை மாற்றினால கெட்டுப்போன இதாகுனா அவர் எவ்வளவோ சொல்லலாம், வேண்டாம். யார் மனதையும் கெடுக்கிறதுக்கு, மனதை வந்து இது பண்ணுறதுக்கு நான் விரும்பவில்லை. ஸோ இந்த வீடியோவை பார்க்கும் அன்பர்களே, தயவு செய்து நேரம் சரியில்லைன்னா உடனே பேரை மாற்றிட்டா சரியாக போகும். அதுவும் ஒரு 2-3% ஹெல்ப் பண்ணலாம், இல்லைன்னு சொல்ல வரல. நீங்கள் வந்து கடவுளிடம் சரணடையுங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இதுதான் தத்துவம். அதனால் என்னோட நண்பர்களே, அன்பர்களே, கடவுளை அணுகுங்கள். அந்த கிரகங்களுக்கு பரிகாரம் செய்வேன். சும்மா அதை மாற்றணும், இதை மாற்றணும், ஒரு ஏ ஆட் பண்ணணும், ஹெச்சை ஆட் பண்ணணுங்கிற வண்ணத்துக்கு போக வேண்டாம். உங்களோட வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த நிகழ்ச்சியில் வேறு ஒரு பாயிண்ட்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.